வணக்கங்க. இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, அருள்மிகு ரத்னபுரீஸ்வரர் திருநாட்டியத்தான்குடிக்கு வந்திருக்கிறோங்க. தேவார பாடல் பெற்ற தலங்களில் இந்த தலமும் ஒரு தலங்க. கோட்புலி நாயனார் அவதரித்த தலமும் இந்த த இந்த தலத்தில் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. ரத்னேந்திர சோழனும் அவரது தம்பியும் அவர்களோட தந்தை விட்டு போன ரத்னங்களை மதிப்பீடு செய்ய நிறைய ரத்ன வியாபாரிகளை அணுகுனதாகவும், அவர்கள் வந்து மதிப்பீடு செஞ்ச ரத்ன மதிப்பீடு சரியில்லை அப்படின்னு வருத்தப்பட்டு இறைவன்கிட்ட வந்து முறையீடு பண்ண செஞ்சதாகவும், அவர்கள் வேண்டுதலுக்கு இறங்கி இறைவனை போய் அவர்களுக்கு ரத்ன வியாபாரியாக போய் அவர்களே பிரித்து கொடுத்ததாகவும், வேண்டுதலை நிறைவேற்றி இறைவனை போய் பிரித்து கொடுத்ததாகவும் தல வரலாறுங்க. உற்சவர் வந்து மாமலர் மங்கை உடனமர் மாணிக்க வண்ண பெருமானாருங்க. ஆனி திருமஞ்சன திருவிழாவுக்காக நாங்கள் இந்த தலத்துக்கு வந்திருக்கிறோங்க. இது வந்து இந்த தலத்தினோட இறைவன் வந்து சுயம்புலிங்கமாக இருக்கிறாருங்க. யானை ஒன்று இந்த தலத்தில் வந்து தீர்த்தம் உண்டாக்கி நீராடி வழிபட்டு முக்தி அடைஞ்சதுனால இந்த இது வந்து கரி தீர்த்தம்னும், இதோட தீர்த்தம் வந்து கரி தீர்த்தம்னும். கோட்புலி நாயனார் வந்து தனது பெண்களை சுங்கடி வனப்பகைன்னு இரு ரெண்டு பெண்களையும் சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு பணிப்பெண்களாக தந்ததாகவும், அவர் வந்து அவர் தன் மகள்களாக ஏற்றுக்கொண்டதாகவும் வரலாறுங்க. இப்போ நான் இங்கே வந்து நம்ம வே பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு தான் குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகள் வந்து விலகணும், பிரிக்க முடியாத சொத்துக்கள் இருக்கிற பிரச்சனைகள் தீரணும், விவசாயம் மிக செழிப்பாக இருக்கும் அப்படிங்கிறதும் அப்படின்னு நம்பப்படுதுங்க. இது வந்து ரொம்ப பழமையான தலங்களில் ஒன்றுங்கிறதுனால எல்லாருமே கண்டிப்பாக இங்கே வந்து வழிபாடு செஞ்சு வரணும் அப்படிங்கிறது. ஒரு தடவையாவது ஒரு தடவையாவது வந்து நம்ம இந்த கோயிலை தரிசனம் பண்ணணுங்க. ரொம்ப பழமையான தலம், மிக சிறப்பாக இருந்ததுங்க வழிபாடு. ரொம்ப நன்றி.